அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் தை மாதம். தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தை பூசம், தை அமாவாசை எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் கார்த்திகை பிறை நன்றாக தெரிந்தது. தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கற்போட்டமும் சாதகமாக இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மலை சார்ந்த பகுதிகளில் பெரும்பாலும் மழை அளவு குறையும். ஏரி, குளம், குட்டை, கிணறு, போர்வெல் நீர்மட்டம் குறையும். வறட்சி ஏற்படும். தண்ணீர் பற்றாக்குறை, குடிநீருக்கே தட்டுப்பாடு வருவதற்கான வாய்ப்புகளும் மலை சார்ந்த பகுதிகளில் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. விவசாயிகள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும். தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கலாம். விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு மகர ராசியில் புதன் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார்கள். தை மாதம் இருபத்தி ஒன்பது நாட்களும் மகர ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. தை மாதம் ஒன்றாம் தேதி சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சந்திர பகவான் தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தனுசு ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. பாக்கியாதிபதி சூரிய பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தை மாதம். எல்லா வருடமுமே தை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பணப்பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும், சந்தோஷ மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். இந்த ஆண்டு ஜென்ம ராசியிலே புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார்கள். தனுசு ராசி அன்பர்கள் டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க, ஆத்திர அவசரப்படாமல் பொறுமையுடன் கடப்பது நல்லது. ஜென்ம ராசியிலே தொழிற்ஸ்தானத்திற்கும் கலத்தரத்திற்கும் அதிபதியான புதன் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் சொந்த பந்த உறவுகளை மதிக்க வேண்டும். சொந்த பந்த உறவுகளை எடுத்தெறிந்து தரைகுறைவாக பேசக்கூடாது. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சொந்த பந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதிக உரிமை எடுத்து அவர்களை தரை குறைவாக பேசக்கூடாது. குரு பகவான் தான் ஒன்பது நவகிரகங்களுக்கும் முதல் கிரகம், முதல் சுபகிரகம் குரு. இந்த குருவினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு தான் பேசுவாங்க. வாத்தியார் பிள்ளை மக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் குரு பகவானுடைய வீடுகளில் பிறந்தவர்களுக்கும் அது வந்து நூறு சதவீதம் பொருந்தும். எனக்கே எல்லாம் தெரியும், மற்றவர்கள்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு பெரும்பாலும் நினைத்து கொள்ளக்கூடிய அறிவாற்றல் இந்த குருனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் குரு வீடுகளில் பிறந்தவர்களுக்கும் இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் சொந்த பந்த உறவுகளை எடுத்தெறிந்து பேசாதீர்கள், கொஞ்சம் மதிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றங்களை இந்த மாதம் ஏற்படுத்தப் போகிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தொழிற்ஸ்தானாதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது பிரயாணம், இடப்பெயர்வு தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வேலை விஷயமா தொழில் விஷயமா ஓரிடம் விட்டு இன்னொரு இடம் செல்லக்கூடிய நிலை வரும். ஒரு சிலர் வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு வேலை கிடைக்கும். வீட்டை விட்டு உள்ளூரை விட்டு வெளிநாடுகள் செல்லலாம். தொழில் விஷயமா வேலை விஷயமா உங்களுக்கு வந்து அலைச்சல் ஏற்படும். அதனாலேயே மனக்கவலையும் தனுசு ராசி என்பவர்களுக்கு தை மாதம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஜென்மராசியிலே செவ்வாய் பகவான் அமர்ந்தால் டென்ஷன் வரும், கை கால் எலும்பு வலி வரும், பல் வலி வரும். ஏதோ ஒரு வழியில் உடலில் வந்து வலி ஏற்பட்டு அவஸ்தையை கொடுத்தே தீரும். மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசி என்பர்கள் கடனை கட்ட வேண்டும், நல்ல வீடு கட்ட வேண்டும், நல்ல வேலை அமைய வேண்டும், தொழிலை விரிவுபடுத்த வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நீங்கள் வந்து கடுமையாக உழைத்தால் மட்டுமே உங்கள் கடனை கட்ட முடியும், உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்ய முடியும். கோச்சாரத்தில் மூன்றாம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடந்த ஏழரை வருடமாக நீங்கள் பட்ட பாடு படாத பாடு எல்லா கஷ்டங்களுக்கும் எதிர்வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலம் உங்களுடைய உழைப்பின் மூலம் சரி செய்து கொள்ளலாம். எந்த அளவு நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலையும் காதலித்து உழைக்கிறீர்களோ அந்த அளவு டபுள் மடங்காக மூன்று மடங்காக தனுசு ராசி என்பவர்களுக்கு முன்னேற்றத்தை சனி பகவான் கொடுத்தே தீர்வார். மூன்றாம் வீட்டிலே சனிச்சந்திரன் கூட்டணி சேர்ந்து இந்த தை மாதம் தொடங்கும் பொழுது தனுசு ராசி அன்பர்கள் தைரியம் வீரத்துடன் செயல்படுவீர்கள். புகழ் கீர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் வீட்டை பார்வை செய்கிறார். நான்காம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். நிலபுல சொத்துக்கள், வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் ஒரு சிலருக்கு செலவுகள் ஏற்படும். ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் சொகுசாக வாங்கலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் விற்க வேண்டியதை விற்கலாம். வீடு விற்க முடியல அல்லது நிலம் விற்க முடியல, நல்ல விலை வரல அப்படின்னு காத்து கொண்டிருந்தவர்கள் இந்த தை மாதம் நல்ல விலை வரும். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் வாங்க வேண்டியவர்கள் வாங்கலாம், விற்க வேண்டியவர்கள் தை மாதம் விற்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை காட்டுகிறது. நான்காம் வீட்டிலே ராகுபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு விஷயங்களில் தனுசு ராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் பிரிவினை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கடந்த எட்டு ஆண்டு காலமாக எல்லாம் பார்த்துட்டீங்க. இருந்தாலும் இன்னொரு பதினெட்டு மாத காலம் நான்காம் வீட்டிலே ராகுபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது தவறான பழக்க வழக்கங்களில் பிரச்சனை பிரிவினையை ஏற்படுத்தி விடுவார். தனுசு ராசி அன்பர்கள் அதில் ஒரு கண்ணை வச்சுக்கிங்க. ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் பூர்வீக புண்ணிஸ்தானத்திலே தை மாசி பங்குனி சித்திரை இன்னொரு நான்கு மாத காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதிர்ஷ்டங்கள் பல, புத்திர பாக்கியம் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. உங்களுடைய பிள்ளை திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். எல்லா வகையிலும் ஐந்தாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய மூன்று வீடுகளும் சரி, குருபகவான் அமர்ந்திருக்கக்கூடிய வீடும் சரி, தனுசு ராசி என்பவர்களுக்கு யோகங்களை கொட்டி கொடுக்க போகிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக உண்டு. உங்கள் பிள்ளையினுடைய எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். புகழ், மதிப்பு, மரியாதை தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். பத்தாம் வீட்டிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். தொழிற்ஸ்தானத்தில் கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். தொழிற்ஸ்தானாதிபதி ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த தை மாதத்தை பொறுத்தவரை தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் கொஞ்சம் அலைச்சல், கூடுதல் டென்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்கள் அலைந்தாலும் அதற்குண்டான வருமானம், பொருளாதாரம் இந்த தை மாதம் உங்களுக்கு உண்டு. ஏழரை நாட்டு சனி முடிந்து விட்டது. இன்னும் கஷ்டம் இருக்குது, வாழ்க்கையில் முன்னேற முடியல, உயிர் மட்டும்தான் இருக்குது, உடல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு தனுசு ராசி அன்பர்கள் புலம்பிக் கொண்டிருக்காதீர்கள். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்கிறது. மூன்றாம் வீட்டிலே சனி அமர்ந்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறார். நல்ல வேலையை அமைத்து கொள்ளுங்கள். தொழிலை நன்றாக விரிவுபடுத்துங்கள். தனுசு ராசி அன்பர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.